வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பாம்பு திரத்தி கொண்டு வந்தால் அதை வராமல் கோடு கூறி மறைக்கிறக்குரிய மந்திரம்தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மந்திரம். ஓம் கீரித்தோலை வாராக கொண்டேன், கிருடன் தோலை செருப்பாக கொண்டேன், என்னிடம் மறியல் கடந்து போவீரானால் புண்ணிய வாளனும் கண்கட்டு கூரிய வாயும் பல்லும் முதிர்ந்து நஞ்சிரண்டும் துண்டமாய் கிடக்கவே சுவாகா. ஓம் பறையா கிடபறையா சண்டாளா கிட, உன்னையும் என்னையும் படைத்த சிவனானை கிட. இதுதான் மந்திரம். வந்து இதுக்குரிய செய்முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து உரு கொடுத்து சித்தி செய்து வச்சிருக்கணும். சித்தி செய்து முடியத்தான் பாம்பு உங்களை திரத்தி கொண்டு விரைக அதுக்கு எதிராக நின்று கையால் கோடு கீறி இந்த மந்திரத்தை உருக்கொடுக்க வார பாம்பு வராமல் நிற்கும் அதே இடத்துல.